ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகான தனி வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து 612 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. உங்களுக்கு வந்து ஒரு சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இபி ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ரேட் வந்து ஆஸ்கிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா, ஓனரோட ஆஸ்கிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 90 lakhs வருங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இபி ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. இந்த வீடை வாங்கிட்டு அவங்களோட பையனுக்காக வாங்கினாங்க. அவங்க பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையனுக்காக வாங்கினாங்க. அவங்க பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறாங்க. இது 3 to 4 months old தாங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ரெண்டல் இன்கம் மாதிரிங்க. கீழே டபுள் பெட்ரூம் வரும், மேலேயும் டபுள் பெட்ரூம் வருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு 15,000, மேலே ஒரு 15,000, ஒரு 30,000 ரூபா ரெண்டல் இன்கம் வர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சோக் பிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வேஸ்ட் வாட்டர்லாம் கலெக்ட் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ஃபீட் ரோடுங்க. நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து சின்ன பைக் பார்க்கிங் ஏரியா வருங்க. பைக் பார்க்கிங் ஏரியாலேருந்து இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேப் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கீழே வந்து வாடகை விட்டுருக்காங்க. ஸோ இந்த வாடகை வந்து விட்டுருக்கவங்க நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா அவங்கள வேணால் கண்டினியூ பண்ணுறதுனால கண்டினியூ பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து காலி பண்ணிடலாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கீழே டபுள் பெட்ரூம். வாங்க, கீழே இருக்க மாதிரியே தான் மாடியிலையும் இருக்குது. அதனால மாடியில் போய் பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல இருந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயும் வந்து அழகான ஒரு இந்த எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன லாபி ஏரியா வருங்க. ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. இது ஒரு சேஃப்டி கேட்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ இருக்குங்க. சேஃப்டி கேட் தாண்டினோடனே அவங்க மஸ்கிட்டோ நெட்லாம் அப்படியே போட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ மஸ்கிட்டோ நெட்டை தாண்டினோடனே உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வருங்க. டிவி யூனிட் வந்து மெயின் டோர் ஃபுல்லாகவே வந்து டீக்கில் வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு டிசைனர் லைட் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹாலு. ஹால் நல்லா ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குங்க. பூஜை ரூம் செட்டப் இது. இது எல்லாமே அப்படியே வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. உங்களை பொறுத்த வரைக்குமே பூஜை ரூம் அப்படியே நல்லா பண்ணியிருக்காங்க. இது டிவி யூனிட் நல்லா வந்து அழகாகவே இருக்குது. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே என்ட்ரானிங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மஸ்கிட்டோ நெட்லாம் ஆல்ரெடி இன்ஸ்டால் ஆகியே இருக்குங்க. வெறும் 3 இயர்ஸ் ஓல்டு தாங்க. வாங்கின விலைக்கு அப்படியே கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரம் அது வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் நல்லா ஒரு வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுக்கு ஒரு விண்டோவும் இது கண்ணாடியும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் போட்டிருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் வித் கீசரு, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் ப்ரொவிஷனும் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இந்த ரெஸ்ட் ரூமும் இருக்குங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல அழகான லேட்டஸ்ட் டிசைனில் டோர் இருக்குங்க. இப்போ உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு வென்டிலேஷனுக்கு இங்கே ஒரு விண்டோ இருக்குது. நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து shelf, loft, fan fitting, light fitting எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்குங்க. ஒரு ரெடிமேட் வீடு தான். இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்பைஸ் ரேக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு இது ஸ்பைஸ் ரேக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே கிச்சனும் வந்து ஃபுல்லாகவே மாடுலர் பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இங்கே வென்டிலேஷன் பெரிய விண்டோ இருக்குங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் இருக்குது. கவுண்டர் டாப்பும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச்சு இங்கே வந்து காமன் வந்து இங்கே கிச்சன் பக்கத்தில் உங்களுக்கு வந்து காமன் கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸட் வச்சு வந்து அழகாக வந்து டைல்ஸும் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக் இருக்குங்க. ஸோ பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு rental income property with all அம்யூனிட்டிஸோட ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 90 lakhs தான் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு இதே வீடு வந்து பார்த்தீங்கன்னா 1 crore கிட்ட சொல்லுவாங்க. பட் இவங்க வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாகவே தரேன்றாங்க. அதுலேருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணியும் தருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சேலும் கூட. ஸோ வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.